ஒரு சிட்டி பையனாக இருந்துட்டு கிராமத்துக்கு போய் இருபத்தோரு நாள் தங்கியிருந்து விவசாயம் கற்றுக்க போகிறோம். அதில் இன்னைக்கு day four. அன்னைக்கு நைட்டு தோட்டத்திலே தூங்கிட்டோம். மார்னிங் எழுந்ததும் வேப்பங்குச்சி வச்சு ப்ரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணதும் ஆளுக்கு ஒரு பழத்தை சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதும் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு என்ன கற்றுக்கிட்டோம்னா, நேராக வந்துட்டு ஒரு குடோனுக்கு கூட்டு போனாங்க. இது என்ன குடோன்னு கேட்டதுக்கு இதுதான் கயிறு வைக்கிற குடோன்னு சொன்னாங்க. அதாவது நம்ம வாழைக்கு போடுற கயிறெல்லாம் அவுத்து வந்துட்டு இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்களாம். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி போதும் போதும்னு ஆயிட்டு அவ்வளோ டஸ்ட்டு, எப்படி தான் இதில் இருக்கிறாங்கன்னு தெரியல. அப்படியே க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு எலி வந்துச்சு. அதை எங்களை பார்த்ததும் பயந்து வெளியில ஓடிருச்சு. அப்புறம் தான் பார்த்தா அதோட குட்டி வந்து அதிலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்மைலி திரை வந்து அதை எடுத்துட்டு போய் வெளியில சேஃபாக விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் குடோனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவுத்து வச்சிருந்த கயிறெல்லாம் டிராக்டரில் லோட் ஏற்றிட்டு மேக்க வந்துட்டோம். அங்கேருந்து சுமந்து கொண்டு வந்து ரூமுக்குள்ளே போயிட்டு நீட்டாக அடுக்கி வச்சுட்டோம். ஆனால் சத்தியமாக வேற லெவல், மூச்சு முட்டுது, உள்ள நின்று ஹீட்டும் அடிக்குது. எப்பா ஒரு வழியாக எல்லாத்தையும் அடுக்கி முடிச்சுட்டு நேராக ஸ்விம்மிங் பூல் போயிட்டு அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குளியலை போட்டோம். அங்கேருந்து வந்துட்டு நேராக ஹோட்டலுக்கு கிளம்பிட்டோம். ஹோட்டலுக்கு போனதும் அவர் சாப்பாடு சாப்பிட்டாரு, நம்ம பிரியாணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு போயிட்டு வாழைக்கு தண்ணி பாய்ச்சுற கேப்பில் உட்காந்து வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஈவினிங் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் கொஞ்சம் ஆர்டர் இருந்துச்சு. செவ்வாழை கெட்டதுக்கு அந்த ஆள் அது கூட வாழை இலை, தண்ணி பாட்டில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏற்றிட்டு நேராக கல்யாண வீட்டுக்கு போய் கெட்டிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக தோட்டத்துக்கு வந்துட்டோம். நேராக தோட்டத்துக்கு வந்ததும் வாழைத்தண்டு ஜூஸை குடிச்சிட்டு ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. இன்றைய பொழுது நன்றாக போச்சு. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் க்ரீன் கலர் காட்டாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க.